அன்பு தமிழ் உறவுகளுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைத்துக் கொள்வது உங்களின் அன்பு தோழன் பா மூவேந்திரபாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் பொருட்பாலில் எண்பத்தி மூன்றாவது அதிகாரமாக உள்ள கூடா நட்பு என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற எட்நூத்தி இருபத்தி ஒன்பதாவது திருக்குறளை பற்றி இன்று நாம் அறியப் போகின்றோம். கூடா நட்பு என்பதற்கு பொருந்தாத நட்பினை கைவிடுதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நாம் எட்நூத்தி இருபத்தி ஒன்பதாவது திருக்குறளுக்கு செல்வோம். மிகச் செய்து தம் எள்ளுவாரை நகைச்செய்து நட்பினுள் சா புல்லற்பாற்று. மிகச் செய்து தம் எள்ளுவாரை நகைச்செய்து நட்பினுள் சா புல்லற்பாற்று. இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். வெளியிலே போலியாக சிரித்து பேசி மனத்தால் நம்மை இகழ்வோரின் நட்பினை நாமும் போலியாக சிரித்து பேசி அந்த நட்பினை ஏற்றுக்கொள்ளாமல் நலிவடையச் செய்ய வேண்டும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாக உள்ளது. மீண்டும் பொருள்: வெளியிலே மிக நெருக்கமான நண்பரை போல் சிரித்து பேசி மனத்தால் நம்மை இகழ்வோரின் நட்பினை நாமும் போலியாக சிரித்து பேசி அந்த நட்பினை நலிவடைய செய்ய வேண்டும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாக உள்ளது. ஆம் தோழர்களே, நாமும் வள்ளுவ பெருந்தகையின் வழி நடந்து வாழ்வில் எப்போதும் வெற்றியே காண்போம். நன்றி, வணக்கம்.